ஹாய் நண்பர்களே, எல்லாரும் கவலையாக இருக்கீங்களா இல்லை சந்தோஷமாக இருக்கீங்களா? ரெண்டுமே நம்ம வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லை அப்படின்றத நான் இப்போ தான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா சில பாசங்களை பார்த்தீங்கன்னா சில கஷ்டங்களுக்காக விட்டு கொடுத்து தான் ஆகணும். எனக்கு பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் எதுவுமே என் கூட இருக்காது. அப்படி தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தம்பியை கூப்பிட்டு போய் நான் அம்மா வீட்டில் விட்டு வர போகிறேன். எதுக்காகனா வீட்டில் இருக்கக்கூடிய கடனை அடைக்கணும். அதுக்காக நான் வந்து இனிமேல் ராப்பகலாக வேலை செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தம்பி வந்து என் கூட வச்சுட்டு வேலை செய்கிறதால என்ன ஆகுதுன்னா குழந்தைய சரியாக கவனிக்க முடியல. அது எனக்கு பெரிய வருத்தமாக இருக்குது. அவன் இல்லாமல் என்னால் உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாய்ஸ் கொடுக்குறது அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போய் விட்டுட்டு வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பேன் நான். அதே போல் ரிட்டன் வரும்போது கஷ்டமாக இருக்கும். அது ஒரு அம்மாவாக என்னோடய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குன்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில் பார்த்தீங்கன்னா தம்பியை ரெடி பண்ணிவிட்டு நானும் ரெடி ஆகிட்டு சாப்பாடு எல்லாமே செஞ்சு வச்சுட்டு தம்பிக்கு தேவையான ஏவிஎஸ் சத்து மாவு தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை டப்பாவில் வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அவனுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே பேக்கில் வந்து வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஷாக்ஸ்லேருந்து ஒன்று ஒன்று எடுத்து வைக்கும் போதே ரொம்ப அழகியாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்மளை வளர்த்த அம்மா நம்ம குழந்தைய நல்லா தான் வளர்ப்பாங்க, சரிங்களா? ஒரு படி அதிகமாகவே நல்லா வளர்ப்பாங்க. அதில் வந்து நமக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. ஆனால் குழந்தையோட என்னால் இருக்க முடியாது. எப்பயுமே எனக்கு ஒரு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மேரேஜ் ஆகிருக்கும், ஹஸ்பண்ட் கிடச்சிருக்காங்க. ஆனால் ஹஸ்பண்ட் எனக்கு மட்டும் கிடையாது. எனக்கு குழந்தைங்க பிறந்திருப்பாங்க. குழந்தைங்க கூட எப்பயுமே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. இந்த மாதிரி என்னோடய சூழ்நிலைக்காக என் மொதல் குழந்தையும் அம்மா வீட்டில் வந்து கொஞ்ச நாள் விட்டு வச்சுருந்தேன். இப்போ என்னுடைய ரெண்டாவது குழந்தையும் கூப்பிட்டு போய் அம்மா வீட்டில் விட்டுறேன். தம்பிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் 2 வயசு ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அவன் பண்ணக்கூடிய அந்த சேட்டை, மழலை பேச்சு அதெல்லாம் என்னால் இனிமேல் வந்து ஃபோனில் தான் கேட்க முடியும். என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், வெளிநாட்டிலலாம் குழந்தைங்க ஒய்ஃபெல்லாம் விட்டுட்டு வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க. நம்மளோட பொருளாதாரம் வந்து நமக்கு பத்தலை, நம்ம சிக்கலில் இருக்கிறோம் அப்படின்னும் போது சில பாசங்கள்லாம் நம்ம இழந்து தான் ஆகணும். ஆனால் தம்பி எப்படி பாருங்களேன், என் மேலேயே உட்காந்துட்டு இருப்பான். எனக்கு கையில் குழந்தை இருந்துட்டு திடீர்னு வந்து குழந்தை விட்டு வந்தது தாங்கிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டோவில் வந்து பஸ்ஸு விட்டு இறங்கிட்டேன் செஞ்சிக்கு போயிட்டு அப்புறம் அம்மா வீட்டுக்கு போனேன். அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வீடு வந்து ரொம்பவே இயற்கையாக சூப்பராக இருக்கும். நான் கூட பால் காசின வீடியோவில் காட்டியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் மழை அதிகமாக வந்துருச்சுல, அப்போ என்ன ஆச்சுன்னா ஏரியில் இருந்த மொத்த தண்ணியும் ஓட மாதிரி வந்துருச்சு. ஜன்னல் வழியாக காட்டியிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான். அதுக்கப்புறம் அம்மா வீடு நிறைய பேர் காட்ட சொல்கிறீங்க. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அம்மா வீடெல்லாம் நம்ம வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. எதனாலனா நான் சம்பாரித்து நான் கட்டின வீடு தான் என்றைக்குமே என்னோடய வீடு. நம்ம அம்மா வீடு அப்படின்னு தான் நம்ம சொல்லணுமே. அதனால் என்னவோ அவங்க பர்மிஷன் கொடுத்தா வேணால் நம்ம வீடியோ எடுத்து போடலாம். மற்றபடி வந்து எனக்கு காட்டணும்னு வந்து விருப்பம் இல்லை. அதனால் நிறைய பேர் கேட்டதுக்காக சாரி. இப்போ வந்து எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே குட்டீஸ் இருப்பாங்க. இன்றைக்கி 2 குட்டீஸ் குறைஞ்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்தமாக 5 பேர் இருப்பாங்க. 2 பேர் குறைஞ்சிட்டாங்க, மீதி 3 பேர் தான் இப்போ என் கூட இருக்காங்க. எல்லாரையும் கூட்டிகிட்டு ஓடைக்கு தான் போக போகிறேன். ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்க போகிறேன் முக்கியமாக. ஏன்னா நான் வரும்போதே எதாவது வாங்கிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் இவங்க சாப்பிடவே மாட்டாங்க, எங்கேயாவது தூக்கி போட்டுருவாங்க. அவங்கள கடைக்கு கூப்பிட்டு போய் வாங்கி கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதனால சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறம் என்னுடைய அண்ணா பசங்க 2 பிரின்சஸையும் கூட்டிக்கிட்டு என் கூடயே தான் சுற்றுவாளுங்க நான் போனாலே.
எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஏ உன் அத்தை எங்கேயா கடிச்சு சாப்பிட்ருங்கடி அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி என் கூடயே இருப்பாளுங்க. எனக்குமே குழந்தைங்க கூட இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நாங்கள் வந்து ஓடை கிளம்பிட்டோம். இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான கிராமத்தில் வளர்ந்து எந்த கஷ்டமும் தெரியாமல், கஷ்டம்னா என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், பொருளாதாரம் தான் கஷ்டம், வேறு எதுவுமே வாழ்க்கையில் கஷ்டம் கிடையாது என்னை பொறுத்தளவுக்கு. அதை நமக்கு தக்க வச்சுக்க தெரியலன்னும் போது தான் நம்மளுடைய சந்தோஷம், இன்பம், டைமெல்லாம் கிடைக்கிறதே இல்லை. நமக்கு சில விஷயம் பிடிக்கும், அந்த விஷயத்த பண்ண முடியாது. காரணம் என்னென்னா பண தேவைக்காக நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். அந்த பணத்துக்கு பின்னாடி நேரம் கிடைக்காது. இப்போல்லாம் இந்த மாதிரி தண்ணியில் விளையாடணும். எனக்கெல்லாம் தண்ணியை பார்த்தோன்னே என்ன தெரியுமா தோணுச்சு, சின்ன வயசில் நான் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவேன், செம்மையாக அடியெலாம் வாங்கியிருக்கேன் அம்மாட்ட, சரியான அடி வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி ஓடையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியாமல் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட வந்து ஜாலியாக சோப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்து குளிச்சிருவேன். இதில் இப்போ குளிக்க முடியுமா? முடியாது. குளித்தா அதே அடி தான் திரும்பவும் விழும். ஏன்னா உடம்பும் சரியில்லாமல் ஆகிடும். நீ சும்மா தானே வேடிக்கை பார்க்க போனேன், ஏம்மா குளிச்சுட்டு வந்தேன்னு கேட்பாங்க. அதனால அப்படியே வேடிக்கை மட்டும் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் கிராமத்தை பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. மேல் இடையாளம் அந்த இடத்துல தான் இப்போ வீடு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நான் வளர்ந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, 10th அப்போ தான் வீடுன்னு ஒன்று கட்ட ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து வீட்டில் கஷ்டம். ஸோ அப்போல்லாம் வாடகை வீட்டில் தான் இருந்தோம், ஒரே ஒரு ரூமில். அதுக்கப்புறம் அப்பாவுக்கு பிஸ்னஸ் நல்லா செட் ஆகி கொஞ்சம் வருமானம் வந்து அப்பா பெரிய வீடு கட்டினார். அந்த வீட்டில் தான் நான் வளர்ந்தேன் 2 வருஷமாக. அந்த வீடு வந்து காட்ட முடியாது, அது அண்ணா இருக்கான். இப்போ இது அப்பா அம்மா வந்து கட்டின வீடு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டுக்கு தான் நான் எப்பயுமே வருவேன். இங்கே தான் இந்த ஏரியெல்லாம் நான் வீடியோ போட்டிருப்பேன். அந்த ஏரியோட ஓடை தான் பார்த்தீங்கன்னா இப்படி அழகாக மடு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தண்ணி சூப்பராக வருது. தம்பிக்கு சரியான ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் அந்த தண்ணியில். அவனும் என் தம்பி பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஷர்ட்டு, என் வயிற்றுல பிறந்த பையனையும் தம்பின்னு சொல்கிறேன், குட்டி பாப்பா சரிங்களா. அவன் வந்து சரியாக விளையாடுறான். இங்கே போனாலே நான் வேணாமா மாமா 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 தான் வந்து அவன் ரெட் கலர் ஷர்ட் போட்டிருக்குது மாமா முறை, என்னோட தம்பி இல்லை. பயங்கர சேட்டை பண்ணிட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான். அப்புறம் அண்ணன் பொண்ணுங்கெல்லாம், ஏய் இவன் வீடியோ எடுத்து எடுத்து நம்மளை போட்டுருவாடி, யூடியூப்பில் போட்டுருவாடி இவ அப்படி சொல்லின்னு இருந்தாளுங்க. என்னடி ஒரு அத்தை இப்படி பண்ணுறீங்க, வாடி போடி அப்படி தான் சொல்லி ரொம்ப செல்லமாக கூப்பிடுவாளுங்க, விளையாடுவாளுங்க. அதெல்லாம் ஒரு ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நாலு செவருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு எனக்கெல்லாம் சொந்த பந்தம் உண்மையாக இல்லையே நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அந்த சந்தோஷம் கலகலப்பு எல்லாமே வந்து சொந்த பந்தங்கிட்ட தான் இருக்கும். அதே நேரத்தில் பொச்சிருப்பு பொறாமையும் சொந்த பந்தங்கிட்ட இருக்கும், சண்டையும் இருக்கும். ஸோ இருந்தாலும் மிஸ் பண்ணுற ஒரு விதத்தில் இந்த பாசத்துக்கு நான் ஏங்குறேன்னு கூட வச்சுக்கலாம். அப்புறமா வந்து கொஞ்ச நேரம் அங்கே ஜாலியாக ஆட்டம் போட்டுட்டு கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் எங்கே கிளம்பி போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கடைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். கடைக்கு போகிற வழியில் தான் சித்தி வீடு இருக்குது. ரெட் கலர் ஷர்ட் போட்டிருக்கால தம்பி, அவங்களுடைய அம்மா வீடு. எங்கள் அம்மா கூட பிறந்த தங்கச்சி, அவனுக்கு வந்து அப்பா இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து அவங்க வீடு. எங்கள் சித்தி வீடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லோ கலரில் தெரியுது பாருங்கள். கிட்டத்தட்ட அப்பா இப்போ கட்டியிருக்க வீடும் இந்த வீடும் ஒரே மாதிரி டிசைனில் இருக்கும். இது வந்து அம்மா வீடு. ஸ்நாக்ஸ்லாம் போய் நாங்கள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்தோம். அம்மா வந்ததுலேருந்து சாப்பிடல, ஃபஸ்ட்டு சாப்பிடுமா அப்படின்னாங்க. சாப்பிட்டுட்டு அம்மா வீட்டில் ஒரு எப்படி சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இட்லி சாப்பிட்டா கூட வயிறார சாப்பிட்ட மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. ஏன் தெரியுமா? அது நம்ம பிறந்து வளர்ந்த வீடு, நம்ம அம்மா செஞ்ச சாப்பாடு அப்படின்னும் போது அது ஒரு தனி சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா வெளியிலலாம் வந்து வாசல் பெருக்கி விட்டுட்டு நான் எப்போ போனாலுமே கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வேலையை செஞ்சு கொடுத்துட்டு வருவேன். பெருக்கிட்டு அழகாக கோலம்லாம் போட்டுட்டு வாக்கிங் மாதிரி நாங்கள் கிளம்பிட்டோம். தம்பி ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான் இங்கேயும் அங்கேயும். அம்மாவுக்கு வந்து ஒரு பயங்கர ராசி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லெஃப்ட் சைடில் ஒரு வீடு கட்டுற பாருங்க, இங்கே தான் அம்மா வந்து தங்கியிருந்தாங்க. அப்போ இந்த வீடு பார்த்திங்கன்னா குர்பீஸ் வீடு சொல்லுவாங்கள்ல, கவர்மெண்ட் வீடு, அந்த மாதிரி குட்டியாக கட்டியிருந்தாங்க. எந்த வசதியுமே இல்லை, தண்ணி வசதி கூட இல்லை. அம்மா ரொம்ப ஒரு வருஷம் அண்ணன் கூட சண்டை போட்டு வெளியே வந்து இங்கே தங்கியிருந்து அதுக்கப்புறம் கட்டின வீடு தான் இது. அங்கே தங்கும்போது எந்த வசதியும் இல்லை. நானுமே போய் வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அப்போ அம்மா வந்து சில நேரம் வந்து எப்படி முடியலன்னா படுத்துப்பாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அம்மா அங்கேருந்து இப்போ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சொந்தமாக கட்டிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த வீடை கட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஓனர் சொன்னார், இத்தனை வருஷத்தில் எனக்கு பண வசதியே வரலம்மா வீடை கட்ட, நீ தங்கிட்டு போன ராசி நான் வீட்டை வந்து பெருசாக கட்டுறேன் அப்படின்ட்டு, நல்லா கட்டுங்க அங்கிள் சொல்லிட்டு நாங்கள் வந்து அங்கேயும் பேசிட்டு போனேன். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே பார்த்தீங்கன்னா அம்மா நான் நைட்டே கிளம்புறேன்னு, இல்லை இல்லைம்மா நீ ஃபங்க்ஷன் போயே ஆகணுன்னாங்க. எனக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் இப்போ அம்மா வீடு காட்டின பார்த்தீங்களா, அதை ஒட்டி பின்னாடி ஒரு வீடு இருக்குது. அம்மாவும் அந்த ஆண்டியும் ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அவங்க பையனுக்கு தான் வந்து மேரேஜ் போயிட்டு வாம்மா அப்படின்னாங்க. என்னடா இது நம்ம இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே, அனுப்புகிறாங்களேன்னு எனக்கு ஒரே குழப்பமாக இருந்துச்சு. ஆட்டோலாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பிச்சாங்க. நீ போம்மா, உனக்கு கவனிப்பு எப்படி இருக்குன்னு பாருன்னு பார்த்தா எல்லாம் என்னவோ பழகினவங்க மாதிரியே வாங்கம்மா, வியாபாரி பொண்ணா வியாபாரி தான் சொல்லுவாங்க அப்பாவை, வியாபாரி பொண்ணா வியாபாரி பொண்ணா வாங்கம்மா அப்படின்னாங்க. எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. அதுக்கப்புறம் முக்கியமாக இங்கே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன பார்த்தீங்கன்னா என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணனா எனக்கு அளவு கடந்து ஹாப்பினஸ் ஆகிடுச்சு. நான் சாப்பிடும்போது என் கூட உட்காந்துட்டு இருப்பாங்க ஸ்கூல் பசங்க பொண்ணுங்க எல்லாம் வந்துடவே எப்படி சொல்கிறது, நமக்கு ஒரு திடீர் சந்தோஷம் கிடைக்கும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கே போனாலுமே நான் குட்டீஸ் கூட போவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னோடய சந்தோஷம். இப்போ வந்து ஒரு முக்கியமான தெருவை காட்ட போகிறேன். என்னடா இது தெருவை காட்டுறேன்னு நினைக்காதீங்க. நான் ஸ்கூல் படித்த தெரு ஃப்ரெண்ட்ஸ். பயங்கர அராஜகம். என்னுடைய மொத்த சந்தோஷமும் இந்த தெருவில் தான். இந்த பைக் போகுது பார்த்தீங்களா, அந்த தெருவில் தான் என்னுடைய மொத்த சந்தோஷமும் நான் அனுபவிச்சது. அந்த அளவுக்கு சந்தோஷமாக நான் எங்கேயுமே இருந்ததே கிடையாது லைஃப்பில். ஸ்கூல் விட்டால் போதும், அந்த தெரு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அப்படியே கல கலன்னு அரட்டை அடிச்சுக்கின்னு பயங்கர சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிற கடையெல்லாம் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே என்ஜாய் பண்ண லைஃப் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் பார்த்து அழுவே வந்துருச்சு எனக்கு கண்ணில். ஆட்டோ தம்பியை கொஞ்ச நேரம் நில்லு தம்பி தெருவை பார்க்குறேன் என்னன்னா சிரிக்கிறான் அந்த பையன், உனக்கு அதெல்லாம் புரியாதுப்பா அப்படின்னு நின்று தெருவை பார்த்துட்டு வந்தேன். அப்புறமா தம்பியை விட்டுட்ட ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா விடியற் காலையில் அப்படியே தூக்கத்தில் முகம் மட்டும் கழுவிட்டு கிளம்பி பஸ் ஏறி உக்காந்துட்டு கிளம்பி வந்துட்டேன்.
எனக்கு செம்மையாக அழுவ வந்துச்சு. கண்ணை வந்து தொடச்சிக்கிட்டே வந்தேன் நான். அப்புறம் அம்மா சொன்னாங்க, அழுதுகிட்டே குழந்தைய விட்டு போகக்கூடாதுமா, தைரியமாக விட்டு போனால் தான் குழந்தை வந்து நோய் நொடி இல்லாமல் நல்லாயிருக்கும், இல்லைன்னா மிரண்டு மிரண்டு அழுவான்னாங்க. இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நான் ஏன் இந்த கிளிப்பிங் எடுத்து வச்சேன் தெரியுமா? இது ஒரு எனக்கு மெமரிஸ் மாதிரி. நம்ம வந்து நம்ம மனசை திடப்படுத்திக்கிறோம். இப்போ குடும்பத்துக்காக நம்ம வந்து சம்பாதிக்கணுன்றதுக்கு இறங்கியிருக்கோம், குழந்தைய வந்து அம்மாட்ட விட்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு. இருந்தாலும் அம்மா பாசத்துக்காக அவன் ஏங்குவான் ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் சந்தோஷமாக இருந்தாலும் அவன் வந்து என்னை நினச்சி பார்ப்பான். அது எனக்கு வந்து ரொம்ப வலிக்குது. எனக்குமே வந்து குழந்தைய விட்டு பிரிஞ்சிருக்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. அப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், தம்பியை பற்றி யோசிச்சுனே வரவே பஸ் ஸ்டாப்பையே விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாப்பில் இறங்குறதுக்கு ரொம்ப தூரம் தள்ளி, ஐயோ நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சொல்லி அவசர அவசரமாக இறங்கி வந்தேன். இறங்கி வந்த உடனே எங்கள் வீட்டுக்காரர் வந்தார். லோடு வண்டி இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி கேன் போடுற வண்டி, அதில் தான் கூப்பிட்டு வந்தார். கூப்பிட்டு வந்துட்டு நேராக வீட்டில் விடலை. நான் வரும்போது பார்த்திங்கன்னா 11 o'clock கிட்ட ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் நான் வீட்டில் போய் இனிமேல் தான் செஞ்சு சாப்பிட்ணும். நான் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுப்பேன். நிறைய பேர் கேட்குறீங்களா, அந்த கண்ணாடியில் பாருங்கள் தெரியுதுங்களா, எல்லா வீடியோவும் நானே தான் எடுக்கிறேன். கேமராமேன்லாம் எனக்கு யாரும் கிடையாது சரிங்களா. நானே எடுத்து நானே முயற்சி பண்ணி தான் நான் யூடியூப் சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஆளாக யாரோட சப்போர்ட்டும் கிடையாது. அவர் அவர் வேலையை பார்த்துட்ருப்பார். இந்த வண்டி வீடியோ இப்போ எதுக்கு எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வண்டியில் போனாலும் சரி, அவர் வண்டியில் போனாலும் சரி, கல்யாணம் ஆன ஒரு 5-6 வருஷம் ரெண்டு பேரும் எங்களை பற்றி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் பேசிகிட்டு போவோம். ஆனால் இப்போ நான் என் வேலையை பார்த்துட்ருக்கேன். எனக்கு யூடியூப் வேணும், நான் வந்து வீடியோ எடுக்கணும், ஏதாவது சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் வேலையை பார்த்துட்ருக்காரு. தண்ணி கேன் போடணும், பல டென்ஷன் இருக்குது, அது இது. ஒரு வாரத்துக்கு கூட எங்கே போனாலும் அவன் வந்து பேசிக்க மாட்டோம். அப்படி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்து கடைக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கடைக்கு வந்துட்டு ரொம்ப பசி எடுத்துச்சு, என்ன பண்ணுறதுன்னு இன்னும் ப்ரெஷ் கூட பண்ணலை. காலைல மூஞ்சி மட்டும் தான் கழுவிட்டு வந்தேன். குளிக்கணும், சாப்பிட்ணும், வீட்டுக்கு சமைச்சு தான் சாப்பிட்ணும். அப்புறம் ஃப்ரெண்டுங்க கால் பண்ணாங்க, சாப்பாடு எடுத்துகிட்டு வரவா அப்படின்னு. வேண்டாங்கன்னு சொல்லிட்டு ஜூஸ் மட்டும் நான் எடுத்து கடையிலே வந்து பாதாம் ஜூஸ் இருந்துச்சு, அதை மட்டும் எடுத்து குடிச்சிட்டு நான் உட்காந்துட்டு இருந்தேன். இது ஞாயிற்றுக்கிழமைன்றதால கொஞ்சம் வியாபாரம் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் கடைக்கு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்கு போகணும். So next video.